பிரான்சில் நாடு கடத்தல் சட்டத்தை மீறி செயற்படுவோரினால் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கடுமையான சட்டங்கள் அமுல்படுத்தப்படும் ஆபத்து உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை துலூஸ் பகுதியில் இரண்டு பேர் நபர் ஒருவரை உடைந்த போத்தலால் கடுமையாக தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் பிரான்சை விட்டு வெளியேற வேண்டும் என நாடு கடத்தல் உத்தரவை பெற்றிருந்தவர் என தெரிய வந்துள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் நாடு கடத்தல் விதிமுறைகளின் செயல்திறனை மீண்டும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. சட்டப்பூர்வமாக வெளியிடப்படும் இந்த உத்தரவுகள் ஒழுங்கற்ற குடியிருப்பாளர்கள் அல்லது குடியுரிமை நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு விதிக்கப்படுவதாகும். ஆனால் நடைமுறையில் அவை மிக குறைவாகவே செயல்படுத்தப்படுகின்றன. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள் வெளியேற்றப்படாமல் உள்ளமையினால் நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது தடுப்பு மையங்களின் அதிக செறிவு மற்றும் குறுகிய தடுப்பு காலம் ஆகியவற்றால் பிரச்சினையாக மாறியுள்ளது. இந்த சிக்கலை எதிர்கொள்ள உள்துறை அமைச்சர் கடந்த ஜூலை மாதம் நிர்வாக காவலின் காலத்தை நீட்டிப்பதற்கு சட்டமூலம் ஒன்றை அறிமுகப்படுத்தினார். இது குறிப்பாக நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்ட வெளிநாட்டினரை இலக்காக கொண்டுள்ளது. மேலும் நாடு கடத்தல் உத்தரவை மீறியவர்களுக்கு சிறை தண்டனை குறைக்கப்படாது எனவும் அவர்கள் சமூகத்தில் ஒருங்கிணைக்கப்படுவோர் அல்லது அதனால் நாடு கடத்தல் என்பது வெளியேற்றத்தையே குறிப்பதாக நீதியமைச்சர் ஜெரால்ட் டார்மனா குறிப்பிட்டுள்ளார். சமகாலத்தில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை நாடு கடத்தும் உத்தரவை பெற்ற நிலையில் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நாடு கடத்தல் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.